வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. சவப்பெட்டி ஏந்தி உருவ பொம்மையை எரித்து தோட்ட தொழிலாளர்கள் போராட்டம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கனமழை நீடிக்கும். இனி விரிவான செய்திகள். திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இது தொடர்பில் விளக்கமளித்து பேசும்போதே அவர் இதனை பதிவு செய்தார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம். அத்தோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடையொன்று தொடர்பிலும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சனையை நீதிமன்றத்திலேயே தீர்த்துக் கொள்ள வேண்டும். அது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்த நிலையில் நீதிமன்றத்திற்கு காரணங்கள் பலவற்றை சமர்ப்பித்துள்ளோம். இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என அவர் கூறினார்.
හානියක් සිදුවීමක් සම්බන්ධයෙන් තොරතුරක් ලැබුණා. ඒ අනුව පොලිසිය ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කරලා ඒ ආරක්ෂාව සහතික කරලා තියෙනවා. ඒ වගේම ඊයේ හදිසියේ සිදුවී ඒ බුදු පිළිම තැන්පත් කිරීම සම්බන්ධයෙන් තමයි ඒ කාරණේ මතුවුනේ. අද දිනේ වන විට අපි පොලිසියට උපදෙස් දුන්නා ඒ බුදු පිළිමය නැවතත් ඒ විහාරස්ථානයේ තැන්පත් කරන්න කියලා.
பெருந்தோட்ட மக்களுக்கான இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு பற்றி எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்து தெரிவித்து வருவதை கண்டித்து இன்று பொகவந்தலாவ மஸ்கெலியா தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அதிகரிக்கலாம் எனவும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள மேலதிக இருநூறு ரூபாய் கொடுப்பனவு சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டு இந்த கொடுப்பனவு வழங்கலை தடுக்க எதிர்க்கட்சியினர் முயற்சிக்கின்றனர் என்பதனை சுட்டிக்காட்டி பொகவந்தலாவ மற்றும் மஸ்கெலியா தோட்ட தொழிலாளர்கள் எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தினர். இதன்போது பொகவந்தலாவ நகர தோட்ட தொழிலாளர்கள் ஒரு சவப்பட்டியினை ஏந்தி ஊர்வலமாக சுற்றி வந்து எதிர்க்கட்சியினர் சிலரின் புகைப்படங்களையும் உருவ பொம்மைகளையும் ஏந்தி எரித்ததோடு எதிர்ப்பு வசனங்கள் அடங்கிய பதாதைகளையும் ஏந்தி கோஷங்களை எழுப்பி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட தோட்ட தொழிலாளர்கள் கூறுகையில், அரச நிதியை மோசடி செய்து நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள்தான் பெருந்தோட்ட மக்களுக்கான சம்பள அதிகரிப்பை எதிர்க்கிறார்கள். வரலாற்றில் ஒருபோதும் போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்கள் இன்றி தற்போதைய அரசு சம்பள உயர்வை வழங்குகின்றன. இதனை எதிர்ப்பதற்கும் இது தொடர்பில் கருத்து தெரிவிப்பதற்கும் அவர்களுக்கு எந்த தகுதியும் அல்ல என எதிர்க்கட்சியை சாடியுள்ளனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நிலவும் வானிலை குறித்து புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு மணி வரையான காலப்பகுதியில் பல பகுதிகளுக்கும் சராசரியாக கடந்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளது. இந்த நிலைமை இன்னும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் என்பதனால் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தாழ் நிலப்பகுதிகள், குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதியில் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதனால் அவதானமாக இருப்பது அவசியமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இருபத்தி எட்டாம் திகதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அக்கால பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழை பொழியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடகிழ் பருவக்காற்று இன்னும் உச்சம் பெறாமையினால் பருவ மழைக்கான காலம் இன்னும் போதுமானதாக காணப்படுவதாகவும் எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் எனவும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு எத்தியோப்பியாவில் மார்பர்க் என்ற கொடிய வைரஸ் பரவி வருவதை உலக சுகாதார அமைப்பு உறுதி செய்துள்ளது. இது உலக நாடுகள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எபோலா வைரஸின் குடும்பத்தைச் சேர்ந்த இந்த வைரஸ் கொடியது என்பதால் இது ஒரு புதிய பெருந்தொற்றுக்கு வழிவகுக்குமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதுவரை ஒன்பது பேருக்கு மேல் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நோய் பரவலை கட்டுப்படுத்த எத்தியோப்பிய அரசுடன் இணைந்து உலக சுகாதார அமைப்பு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. மார்பர்க் வைரஸ் தொற்று ஏற்பட்ட இரண்டு முதல் இருபத்தொரு நாட்களுக்குள் அறிகுறிகள் திடீரென தோன்றும் என நோய் கட்டுப்பாட்டு மையம் தெரிவித்துள்ளது.
ஆரம்பத்தில் மலேரியா அல்லது டெங்கு காய்ச்சலை போன்ற அறிகுறிகள் இருப்பதால் இந்த நோயை கண்டறிவது கடினம் எனவும் மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். திடீரென தொடங்கும் அதிக காய்ச்சல், தாங்க முடியாத தலைவலி மற்றும் தசை வலி, மூன்றாவது நாளில் தொடங்கும் கடுமையான வயிற்றுப்போக்கு, குமட்டல் மற்றும் வாந்தி, ஈறுகள், மூக்கு மற்றும் கண்களில் இருந்து இரத்த கசிவு, உடலில் அரிப்பு இல்லாத தடிப்புகள் தோன்றுதல் ஆகியவை இதன் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. இந்நோய் பாதிக்கப்பட்ட நபரின் இரத்தம், உமிழ்நீர், சிறுநீர், மலம் மற்றும் விந்து போன்ற உடல் திரவங்களுடன் நேரடி தொடர்பு கொள்வதன் மூலம் இந்த வைரஸ் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுவதாகவும், பாதிக்கப்பட்டவர் பயன்படுத்தும் படுக்கை, உடைகள் போன்ற பொருட்களை தொடுவதாலும் இது பரவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது காற்று மூலம் பரவாது என்றாலும் நேரடி தொடர்பு மூலம் எளிதில் தொற்றும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மார்பர்க் வைரஸ் பரவல் அரிதானது என்றாலும் அதன் இறப்பு விகிதம் ஐம்பது விகிதம் வரை இருக்கலாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி தொடரில் இலங்கை படுதோல்வியடைந்துள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற மூன்றாவது இறுதியுமான போட்டியிலும் இலங்கை அணி தோல்வியை தழுவியுள்ளது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றியீட்டிய பாகிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி துடுப்படுத்தாட களமிறங்கிய இலங்கை அணி நாற்பத்தைந்து ஓவரும் இரண்டு பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி பதினோரு ஓட்டங்கள் மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இதில் சதீர சமரவிக்ரம நாற்பத்தெட்டு ஓட்டங்களையும் குசல் மெண்டிஸ் முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டார். பந்து வீச்சில் பாகிஸ்தான் அணி சார்பாக முகமது வசீம் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நாற்பத்தி நான்கு ஓவரும் நான்கு பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கினை எட்டியது. இதில் முகமது ரிஸ்வான் ஆட்டமிழக்காது அறுபத்தொரு ஓட்டங்களையும் பகர்ஸ்மான் ஐம்பத்தைந்து ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். பந்து வீச்சில் மைக்கேல் வெண்டர்சே மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். இந்த வெற்றியுடன் பாகிஸ்தான் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கைக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் தொடரை வெள்ளையடிப்பு செய்து வெற்றியீட்டியது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.